வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வீட்டில் வீட்டின் பின்புறமாக பெஸ்ட் கண்ட்ரோல் செய்யப்பட்டு வருகின்றது. இது ஏன் செய்யப்படுகின்றது, எதற்காக தேவை என்பதை பற்றியெல்லாம் இப்பொழுது பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கின்ற இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட வந்து கிரவுண்டு ஃபஸ்ட்டு ஒரு ஐ ஐம்பது சதுரம் கொண்ட இந்த வீடு. இந்த வீடு வீட்டு வீட்டு கட்டும் பொழுது பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணலை. அது ஏன் பண்ணலை அப்படின்றத தெரியல. ஆனால் பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணாதனால ஃபினிஷிங் ஆகி இந்த வீடு வந்து ஃபினிஷிங் ஆகிட்டு ஒரு மாதம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா டெக்கரேஷனும் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தா அது செல் அரித்து மிகவும் சேதமடைந்தது. அதனால் வந்து அதற்கு உடனடியாக தீர்வு செஞ்சாங்க. இப்போது வந்து இந்த இது செஞ்சிட்டு இருக்கிற இந்த வேலையை வந்து பெஸ்ட் கண்ட்ரோல்காரங்க இந்த பேஸ்மெண்ட்டுக்கு மேலே ஆறு இன்ச்சுக்கு துளையிட்டு இதை இந்த பெஸ்ட் கண்ட்ரோலுடைய மருந்தை செலுத்த போகிறாங்க. சரி, இவங்க வந்து செய்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும், அதாவது நம்ம வீடு கட்டும் பொழுது பெரிய அளவில் செலவு பண்ணிட்டு ஒரு சிறிய அளவு, அதாவது தற்காப்புக்கான ஒரு கேடயமாக அமைகின்றது பெஸ்ட் கண்ட்ரோல். இதை வந்து யாருமே சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணாத நீங்கள் வந்து அங்கே அந்த ஏரியாவில் வந்து இந்த வீடு கட்டுறப்போ நீங்கள் எந்த ஏரியாவில் நீங்கள் கட்டினாலும் நீங்கள் வந்து பேஸ்மெண்ட்லேருந்து அந்த Lintel வரைக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணி தான் தீரணும். ஏன்னாக்கா பெரும் பாதிப்பிலிருந்து இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து செலவு பண்ணி நம்ம வந்து வீடு கட்டுவோம். அதை அட்லீஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கும். அதை வந்து ஒரு அந்த செலவு ஒன்றுமே இல்லை. நமக்கு இந்த செல்லு அரித்து நஷ்டம் ஆகுறதுல ஒரு சிறு துளி கூட இல்லை. ஏன்னா நஷ்டமானது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு வந்து செல் அரிச்சு போச்சு. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த இடத்துல பாதிப்பு வந்ததுனால அந்த இடத்துல வந்து மிகவும் வருத்தக்கூடி வருத்தமான ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வருமுன் காப்போம், அந்த மாதிரி வந்து செயல்படணும். இதை வந்து யாருமே வந்து கண்டுக்க மாட்டேன்றாங்க. தயவு செய்து இதை வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பில்டிங் பில்டிங்கில் நீங்கள் எந்த ஒரு வுட் ஒர்க் செஞ்சாலும் லைஃப் வரும். அப்போ தான் நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம். இல்லைன்னா திடீர் திடீர்னு வந்து நான் நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் ரூம் பூட்டி வச்சாலே வந்து கிடுகிடுன்னு வந்து ஏறிடும். ஸோ இதுக்காக வந்து நம்ம பாதுகாப்பை மு முக்கியமாக நம்ம வந்து கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இப்பொழுது வந்து மருந்து எப் எவ்வாறு உபயோகப்படி படுத்தப்படுகிறது என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஆறு இன்ச்சுக்கு வந்து இவங்க ட்ரில் போட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு மருந்தை வந்து உள்ளே பம்ப் பண்ணி உள்ளே செலுத்துனாங்க. திரும்ப வந்து இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் பொறுத்து அதே மருந்தை திரும்ப இன்னொரு முறை பண்ணாங்க. இதே மாதிரி வந்து நாலு முறை அந்த மருந்து அடித்து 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 அதுக்கப்புறம் வந்து அந்த மருந்து அடித்து முடித்த பிறகு அந்த ஹோலில் கொஞ்சம் நேரம் பொறுத்து அந்த ச அதாவது ஹோலில் வந்து சாக் பீஸ் அதை எடுத்து உள்ளே கரெக்டாக வந்து அந்த பேக்கிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த கலர் எந்த மாதிரி கலர் இருக்குதோ அதே மாதிரி கலரை யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு முறை. எனவே இந்த மாதிரி வந்து பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம வந்து ச தெரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் வந்து நான் பல்வேறு வீடியோக்களில் வந்து வ வலியுறுத்தி சொல்கிறது, வீட்டினுடைய பாதுகாப்பு தான் நம்ம வந்து உள்ள நிம்மதியாக இருக்க முடியும். வீட்டை நம்ம வந்து நல்லா கட்டி வச்சுருந்தா தான் இது மாதிரியெல்லாம் வந்து இதே இது இது இல்லாமல் வந்து நீரோதங்கள் வர்ற பிரச்சனைகள், மேலேருந்து சீலிங்லேருந்து ஒழுகுற பிரச்சனைகள், இது மாதிரி வந்து பல்வேறு பிரச்சனைகளை நான் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தினே இருக்கிறேன். இந்த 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 விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து மும்முரமாக பேசிக்கான விஷயம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து தவிர்க்காமல் இப்போது நீங்கள் இந்த மாதிரி இது பாருங்கள். இப்போது சாக் பீஸை வந்து அதுக்குள்ளே செலுத்துகிறாரு. அது எவ்வளோ பேக்கிங் வருதோ அந்த பேக்கிங் வந்து ஃபுல்லாக பண்ணுறாரு. இதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு பேக்கிங் ஒயிட் சிமெண்ட்டில் பேக்கிங் பண்ணிடுறாங்க. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு ஆறு ரூபான்னு சொல்கிறாங்க. இது நெகோஷியபிள். நீங்கள் வந்து நான் உங்களுக்கு வந்து இது தேவைப்படுற நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த கம்பெனியுடைய நேமு, அதுக்கப்புறம் வந்து cell no கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பயனடைங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து செஞ்சால் தான் முழுமையாக நாம் வந்து நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்து அறியாமையாக செயல்படுறது பெரிய இந்த காலத்தில் நம்ம வந்து இந்த இந்த விஷயங்கள் ஏன்னாக்கா இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னாக்கா நம்ம வந்து அக்கம் பக்கம்
அதே கலர் கிடைச்சதா?
இருக்கு இருக்கு எல்லா கலரும் இருக்கு.
வந்து விசாரிக்காமல் நாம வந்து கட்டிட்டு முடிச்சிட்டு சைலண்ட்டாக போயிடுவோம்.
அப்படியா? ஆ, ஏன்னா இது கொஞ்சம் வித்தியாசம்.
அதான் நைட் இது ட்ரை ஆகணும், ட்ரை ஆனோடனே உங்களுக்கு
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு முன்னே நம்ம வந்து பக்கம் பக்கம் வந்து விசாரிக்கணும், செல் இருக்கின்றதா என்பதை பற்றி. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பல்வேறு தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதே கலர் கிடைச்சதா? அப்படியா?
Thank you for வாட்சிங். Tata, bye, see you, take care.
ஆ, ஏன்னா இது கொஞ்சம் வித்தியாசம்.
அதான் நைட் இது ட்ரை ஆகணும், ட்ரை ஆனோடனே உங்களுக்கு கலர்.